ஹாய் மக்களே, வணக்கம். இன்றைக்கி நம்ம Bigg Boss Season 9 episode number 98 பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க போகலாம்.
சிங்கம் களை இறங்கிருச்சு.
சிங்கமா எங்க?
வணக்கம்.
வணக்கம். நமஸ்காரம். வணக்கம்மா. நீங்க போற வணக்கத்தை பார்த்தா கண்ணை கட்டுது.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
வேண்டாமாம்மா.
அடேங்க அப்பா.
தம்பி, காமெடி வேண்டாம், நான் சொல்லிட்டேன். நானு காமெடி பண்ணாத, காமெடி பண்ண.
இப்போ கூட நீ சொன்னது எனக்கு புரியல.
நான் டிக்கெட்டு ஃபினாலே இல்லைன்னு எடுத்திருந்திருப்பேன்.
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
சாரி சார், நான் ஒன்னும் சொல்ல.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சேன்.
எனக்கு டவுட்டா இருக்கு, அப்படியே தான் தெரிஞ்சதா உங்களுக்கு?
சோதிக்காதீங்கடா, நீங்க சோதிக்காதீங்க.
விஜய் சேதுபதி உண்மையிலேயே எங்கள் காண்டாயிட்டாருங்க, அதனால தான் டோனை கட் பண்ணு அப்படின்னு சொல்கிறாரு. ஆக்சுவலாக விஜய் சேதுபதி சொல்கிறதும் கரெக்டு. ஆனால் இங்கே பிரவீன் வந்து கொஞ்சம் மாற்றி பேசிட்டார். அன்றைக்கி வந்து கன்ஃபார்மாக அவருடைய ஃபேஸில் அந்த மகிழ்ச்சியை பார்த்தேன், அதாவது ஃப்ரீ ஸ்பேஸ் பார்த்தேன் அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ணார். அதை வச்சு தான் இங்கே விஜய் சேதுபதி வந்து நீங்கள் எப்படி அப்படி சொல்லலாம், ஃபேஸை பார்த்து நீங்கள் அவர் இதுதான் நினச்சாருன்னு எப்படி சொல்ல முடியும் அப்படின்ற வார்த்தையை கேட்குறாரு. அது கரெக்டு தாங்க. பிரவீன் இங்கே தப்பு தான் பண்ணிட்டாரு. வினோத் போனது இவங்களுக்கெல்லாம் ஒரு மகிழ்ச்சி அப்படின்னு ஒரு உத்வேகமாக சொல்லியிருந்தால் இங்கே பிரச்சனை இல்லை. கன்ஃபார்மாக சொன்னதால் தான் இங்கே பிரச்சனையே.
Sorry sorry.
அவன் கண்ணில் இதை பார்த்தேன்னு சொன்னேன், அவன் இதை பண்ணான்னு நான் சொல்லணும்.
பொண்ண கைய புடிச்சு இழுத்தியாப்பா?
என்ன கைய பிடிச்சு இழுத்தியாப்பா?
என் தம்பி, பக்கத்தூர் பொண்ண கைய பிடிச்சு இழுத்தியா?
என்ன கைய பிடிச்சு இழுத்தியா?
பிரவீன் என்கிட்ட அடமெண்டா பிஹேவ் பண்றாரு, உங்களுக்கு புரிஞ்சு?
மக்களே, இதுதாங்க ஆதிக்கத்துக்கும் அடிமைத்தனத்துக்கான வித்தியாசம். இதே மாதிரி நேற்று ஒரு விஷயங்க, ஹியூமானிட்டின்ற வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு பிரவீனை போட்டு வாங்கு வாங்குன்னு வாங்கினார். பிரவீன் என்ன சொல்கிறாருன்னா, எல்லாரும் சுயத்தை இழந்து தான் வந்து இங்கே நடிக்க வேண்டியதாக இருக்குது. அதுக்கு விஜய் சேதுபதி எதை வச்சு நீங்கள் இப்படி சொல்கிறீங்க, அதுக்கு ரீசன் சொல்லுங்கள், ரீசன் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு ரொம்ப பிரவீனை வந்து டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தார். ஆக்சுவலாக பிரவீன் என்ன சொல்ல வர்றாருன்னா, வெளியில் இருக்கிற மாதிரி இங்கே இருக்கவே முடியாது, சுயத்தை இழந்து தான் இங்கே இருக்க வேண்டியதாக இருக்குது. அதாவது உதாரணத்துக்கு இந்த ஒருத்தர் முன்னாடி ஒருத்தர் மூஞ்சி எதிர்க்க நீ கெட்டவன், நெகட்டிவ் சொல்லு அப்படின்னு சொல்லும்போது, இதே நம்ம வெளியே இருக்கும்போது அந்த மாதிரிலாம் நம்ம சொல்லுவோமா? ஒருத்தர் முகத்துக்கு நேராக அந்த மாதிரிலாம் சொல்லவே மாட்டோம். அதை வச்சு தான் பிரவீன் சொல்கிறாரு, இங்கே எல்லாம் நம்ம வந்து தன்னுடைய சுயத்தை இழந்து தான் இருக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாரு. ஆண்டாயிட்டாருன்றதுக்கு இது இந்த வார்த்தை தாங்க சாட்சி. நான் மரியாதையாக தான் சொல்கிறேன். எப்போவுமே நம்ம கோவப்பட்டோம்னா இப்படி தான் பேசுவோம், நான் மரியாதையாக தான் சொல்கிறேன் அப்படின்ட்டு.
खत्म, bye bye, tata, good bye.
To hug me, I'll hug back.
நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல.
இல்ல, பெருசாக்குறதுக்கு இல்ல. I'm really disappointed.
என்னையா தப்பு பண்ணா? ஏதோ ஒரு போன ராங்கா போட்டிருக்கான். ராங் நம்பர் தான் சாரி சொல்லிட்டு வச்சிட வேண்டியதானே.
என்னிடம் அக்காவை போல் பேசுபவர்கள் அனைவரும் எலிமினேட் ஆகி விடுகிறார்கள்.
என் நேரமும் மனசு உறுத்துமே. எதுக்குடா நான் சரிப்பட்டு வர மாட்டேன் சொல்லுங்கடா.
சாண்ட்ராவோட பயண வீடியோ பார்க்கலாமா?